என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் மனிதர்கள் ஓடுகின்ற வேகம் இந்த பிரபஞ்சம் சுத்துகின்ற வேகத்திற்கு சமமாயிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் நடிக்கிறார்கள் என்று அறிவது கடினம். ஒருவரின் மனதை புரிந்து கொள்வது கடலில் தூரத்தை குறிப்பிடுவதற்கு சமம். சில நேரம் ஒரு மாதிரி, சில நேரம் முற்றிலும் வேறு மாதிரியாக காணப்படும் தோற்றம்தான் மனம் குழந்தையே. அதை புரிந்து நடப்பவரும் அதன் சொல் கேட்டு நடப்பவரும் மிக குறைவு. மனசாட்சிக்கு பயந்து நடப்பவனே மனிதன். ஆனால் கலியுகத்திலோ மனசாட்சி என ஒன்றை முற்றிலும் தொலைத்துவிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை. வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை கூட தெரியாமல் வாழ்க்கையின் சுயநலம் மிகுந்து வாழ்கின்றனர். உறவுகளுக்கான மரியாதை, உறவில் இருக்க வேண்டிய பண்பு என எதுவும் இல்லாது அன்பு என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை தேடும் நிலையில்தான் உலகம் செல்கிறது. பசி போக்குவது, ஆடைகளை கொடுப்பது, வாழ இருப்பிடம் கொடுப்பது மட்டுமே உன் வாழ்க்கை நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கின்றதா என்றால் இல்லை. அதற்கு நிகரான அன்பு, பரிவு என உணர்த்தும் போதுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிம்மதியான சந்தோஷத்துடன் அமையும். அதை உணர்வதும் ஒரு அரவணைப்பை கொடுக்கும். யாரும் தனித்து இல்லை, அனாதைகளும் இல்லை. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் இதயத்தின் ஒரு அங்கம் நீ. ஜெயமாக வாழப்போகின்றாய் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. கவலை வேண்டாம், உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எதற்குமே கலங்காதே. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். கலங்காதே, உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் வேண்டியதை நான் கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது குழந்தையே. பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. மனவேதனை அடையாதே. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாயிருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கைக்கு ஆபத்தானது. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்குமே கலங்கக்கூடாது. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை உன் saiappa நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆண்டுகள் மாறினாலும் நான் உன் மீது வைத்த அன்பு ஒருபோதும் மாறாது தங்கமே. கடந்த ஆண்டில் நடந்த அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது அனைத்தையும் புரிந்து கொண்டாய் அல்லவா? எதுவுமே நிரந்தரமில்லை தங்கமே. இதை உணர்த்தவே நான் உனக்கு இந்த பாடத்தை கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நானே நிறைவேற்றித் தருவேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து அதை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உலகம் உனக்கானது. ஓடிக்கொண்டே இரு. அதை தடுக்கவும் வெறுக்கவும் எவருக்கும் இங்கு தகுதியில்லை. என்னால் முடியும் என்று நம்பு. நிச்சயம் உன்னால் முடியும் குழந்தையே. வருடம் தான் மாறியது. ஏதோ வாழ்க்கையே மாறியது போல் ஆட்டம். வருடத்தின் முதல் நாளை வரவேற்பதாலும் கடைசி நாளை துரத்துவதாலும் வாழ்க்கை மாறிவிடப் போவதில்லை. அவரவர் தன்னுள் ஏற்படுத்திக் கொள்ளும் மாற்றமே அவரின் வாழ்க்கையை மாற்றும். நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண நீ வருவாய். இது சத்தியம். கலங்காதே, தைரியத்தை இழந்து விடாதே. உன் saiappa உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த saiappa நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இந்த Sai இருக்க பயமேன் தங்கமே. வாழ்வில் என்றும் நாணயம் போல் இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் நமக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும். நமக்கான இடம் வரும் வரை நம் பக்கத்திற்காக காத்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நீ அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடு. உனது உள்ளத்தில் இருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்காக அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது தங்கமே. கடவுளை வழிபடுவதற்கு பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கான வெற்றி நிச்சயம். ஒருவர் உனக்கு எந்த கெடுதலை செய்ய நினைத்தாலும் அந்த கெடுதலை தடுத்து உன்னை காப்பாற்ற உன் saiappa நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு தங்கமே.
இந்த Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தால் Sai நம்மோடு தான் இருக்கின்றார் என்று புரியும். எனது அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இன்று மலர்ந்து விட்டது குழந்தையே. நினைத்தால் போதும், ஓடோடி வருவேன். நீ தடுத்தால் கூட நான் தருவேன். பல நாட்களாக என்னிடம் ஒன்று கேட்கின்றார். உன் அப்பா காலதாமதம் ஏற்படுத்துகின்றார் என்று கோபத்தில் இருக்கின்றார். ஆனால் என் தங்கமே, நீ கனவில் நினைத்து பார்க்காத அளவிற்கு நீ நினைத்தது நடக்கும். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை கொள் தங்கமே. தட்டி கழிப்பவரிடம் தள்ளியே நில், தட்டி கொடுப்பவரிடம் தயங்காமல் செல். முடியாது என்ற ஒன்று கிடையாது. எல்லாம் முடியும் உன்னால். முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தா எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. எதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார். நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுபமே. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். உனக்கான நேரம் வரும் வரை சற்று காத்திரு. உன் மனதில் ஆழ புதைந்துள்ள எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறி. நான் உன்னுடன் இருப்பது உனக்கு புலப்படும். என் தங்கமே, உன் கலக்கம் நான் அறிவேன். கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் அளிக்கின்றேன். சந்தனம் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் அதன் மணம் மாறாது. அதுபோலத்தான் நல்ல மனிதர்களின் குணம் வறுமை வந்தாலும் மாறாது. நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் என்றும் ஏற்றம் பெறுவார்கள். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட நம்மை விட்டு கொடுக்காத மனிதர்களிடத்தே தோற்று நிற்பது சிறந்தது. நீ உனது செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது குழந்தையே. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை. அதை கவனமாக செலவழி. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் மதிப்பு தெரியும் குழந்தையே. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். கடவுள் உங்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்து உங்களை காலியாக்கும் போது வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவார். மேலும் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தொடங்குவார். கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும். என் வாக்கினை நம்பு தங்கமே, கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் இந்த கற்பூரம் கரைவது போல் காணாமல் போகும். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாகவும் நிற்பேன். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் விரும்பாதீர்கள். உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவருக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது தங்கமே. உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். saiappa, எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் புரியவில்லை. மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீயே கதியென்ற ஒன்றைத் தவிர வேறெதுவும் என்னில் இல்லை என்று என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். என் நாமத்தை தினமும் பல முறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே என்பதை மறந்து போகாதே. உதடு சிரிப்பது ஊருக்கே தெரியும். Sai, என் உள்ளம் அழுவது உன்னை விட்டால் யாருக்கு புரியும் என்ற உன் நினைப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. ஆனந்தமாக இரு, தெளிவாக இரு, நம்பிக்கையோடு இரு.
தைரியமாக இரு, ஆரோக்கியமாக இரு, அன்போடு இரு, அமைதியாக இரு, திடமாக இரு, திருப்தியாக இரு, எனக்காக இரு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு. துணையாக நான் வருவேன். உனக்கு நீயே நேர்மையாய் இருக்கும்போது யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, யாருக்கும் பதில் சொல்லவும் தேவையில்லை. கடவுளுக்கு தெரியும் குழந்தையே நீ யார் என்று. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது தர்மம், கைவிடாது. எடுத்தது பாவம், ஒருபோதும் கை கொடுக்காது. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்து. நீ பயந்து நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை அற்புதத்தில் முடிய வைப்பேன். கவலையை விடு தங்கமே. தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் அதிகம் இருக்கின்றதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்களும் குற்றம் காண தொடங்கிவிட்டால் அன்பு செய்ய நேரம் இருக்காது. நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவுமே நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. இன்று வரும் துன்பங்களை கண்டு பயந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகு. வேலைகளை ஒதுக்கி பேசுபவரை நேசி. வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகக்கூடாது. தோல்விகளை சந்திக்காமல் உயர்ந்தவர்கள் இங்கு எவரும் இல்லை குழந்தையே. நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றார். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவன் பயன்படுத்தும் ஒரே ஒரு ஆயுதம் உன்னை பற்றிய பொய் வதந்திகளே. யார் என்ன கூறினாலும் அதை காதில் போட்டுக் கொள்ளாதே. துரோகங்களால் விழுந்தார், பிரிவுகளால் உடைந்தார், வார்த்தைகளால் வெந்தார், கண்ணீரால் நனைந்தார். ஆனாலும் உன் சாய்பாபாவின் கரம் பற்றியதால் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். கலங்காதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இழப்பு ஏற்படும் வரை மனிதர்கள் உணர்வதே இல்லை குழந்தையே. saiappa என்று முணங்கிக் கொண்டே இரு. முடியாத விஷயம் கூட மிகவும் சிறப்பாக முடிந்துவிடும். என் வைரமே, உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் எவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் உன் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன், அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன், உனக்கு வேண்டியதை தருகிறேன். நான் உன் வீடு முழுவதும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. எனக்கு ஒரு அகல் விளக்கேற்று. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.